Tamil சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருத்தர் தான் அஜித்குமார். இப்போ நடிப்பு, கார் பந்தயம்ட்டு ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு. இப்போ ரீசெண்டாக கூட அவருக்கு gentleman driver of the year 2025ன்ட்டு ஒரு அவார்ட் கொடுத்து கௌரவப்படுத்துனாங்க. சினிமா வாழ்க்கை, புகழ், அதன் விளைவுகள் மற்றும் குடும்பம் பற்றி நிறைய விஷயங்களை இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் அவர் சொல்லியிருக்கிறாரு. அது நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. தன்னுடைய சினிமா பயணத்துக்கும் அது தனக்களித்த புகழ் மற்றும் அங்கீகாரத்திற்கும் நான் கடமைப்பட்டுள்ளதாகவும், ஆனால் அதற்கு மிகப்பெரிய தியாகம் தேவைப்பட்டதாகவும் அஜித் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, திரையுலகில் தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் சரியா tamil பேசக்கூட எனக்கு தெரியாது. என்னுடைய tamil உச்சரிப்பு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால நிறைய பேர் என்ன கிண்டல்லாம் கூட பண்ணாங்க. ஆனால் போக போக அதை நான் சரி பண்ணிக்கிட்டேன். ஆரம்பத்தில் என்னோட பெயரை மாற்றும்படி நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. ஏன்னா ஒருவேளை அது ரொம்ப சாதாரண பேராக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அதனால மாற்றிக்கோங்கன்னு சொன்னாங்க. நான் மாட்டேன், என் பேரை மாற்ற மாட்டேன்ட்டு சொல்லிட்டேன். நான் செய்யும் எல்லாவற்றிலும் என்னுடைய இதயத்தையும் ஆன்மாவையும் செலுத்துகிறேன். பல சவால்கள் இருக்கு, நான் எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கேன். ரேசிங்ல கூட அப்படிதான். ஒரு வாழ்க்கை பயணத்தை உருவாக்க விரும்பும் 19 வயது இளைஞனை போல நான் கடுமையா உழைக்கிறேன். நான் பணியாற்றும் இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் என எல்லாரையும் பெற்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் அதிர்ஷ்டசாலி. நான் உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன். திரைப்படங்கள்ல வேலை செய்யும் போது மற்றும் பிற காரணங்களால ஏற்பட்ட விபத்துனால நான் 29 அறுவை சிகிச்சைகளை செய்து கொண்டேன் அப்படின்ட்டு அஜித்குமார் வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. தன்னுடைய எல்லா வெற்றிகளுக்கும் அவர் தன்னுடைய மனைவி ஷாலினிக்கு கடமைப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. நான் எளிதில் பழகக்கூடிய நபர்னு நினைக்கல, நான் அவளுக்கு நிறைய சிரமங்களை கொடுத்துருக்கிறேன்ட்டு அஜித் சொல்லியிருக்காரு. ஆனா ஷாலினி மிகப்பெரிய ஆதரவை எனக்கு வழங்கி இருக்கிறாங்க. குழந்தைகள் பிறக்கும் வரை ஷாலினி என்னுடைய ரேஸ்களுக்காக என்னோட நிறைய டிராவல் பண்ணியிருக்காங்க. ஷாலினியோட ஆதரவு இல்லாம இதெல்லாம் சாத்தியமாக இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நான் பெரும்பாலும் என் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறேன். எனக்கு கிடைக்கும் எல்லா அன்புக்காகவும் நான் ரசிகர்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஆனா அந்த அன்பின் காரணமாக என்னால குடும்பத்தோடு வெளியே போக முடியல. என்னுடைய மகனை ஆசையா ஸ்கூலுக்கு கூட்டு போய் விடலான்னு பார்த்தா அது கூட என்னால முடியல. நிறைய இடத்துல நான் திரும்பி செல்லும்படி ரொம்ப பணிவோட என்னை கேட்டுக்கொண்டிருக்க சந்தர்ப்பங்களா கூட இருக்கு. சௌகரியங்கள் மற்றும் நல்ல வாழ்க்கை முறை என்று வரும்போது புகழ் உங்களுக்கு நிறைய விஷயங்களை கொடுக்கும். ஆனா உங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை அது உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போயிடுது அப்படின்ட்டு அஜித் ரொம்ப வருத்தத்தோட இந்த பதிவை சொல்லியிருக்கிறாரு.